அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் நமது செய்தி வாசிப்பாளர் கச்சிதா. வணக்கம் கச்சிதா.
வணக்கம் நிலக்ஷி.
இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது தேர்தல் பரப்புரைகள் இன்று நள்ளிரவுடன் முடிவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் பரப்புரைக்காக இன்று நள்ளிரவு 12 மணியுடன் தடை விதிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஜனாதிபதி தேர்தலை உன்னிப்பாக கவனிக்கும் சர்வதேச சமூகம் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் உலக நாடுகளின் பார்வை இலங்கையின் பக்கம் திரும்பியுள்ளது. இலங்கையின் கேந்திர இந்தியா, சீனா, அமெரிக்காவும் மறைமுக முக்கியத்துவம் காரணமாக உள்ளிட்ட நாடுகள் நேரடியாகவும் ஜனாதிபதி தேர்தலில் தாக்கம் செலுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் அடுத்த செய்தியாக, அனுரவையும் சஜித்தையும் தும்புத்தடியால் விரட்டுங்கள், மன்னாரில் ரணில் ஆவேசம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, செப்டம்பர் 21ஆம் திகதி மிக முக்கியமான நாளாகும். உங்கள் திருமண தினத்தின் பின்னர் முக்கிய நாள் இது. இந்த நாடு நெருக்கடியில் இருந்தபோது சஜித்தோ அனுரவோ முன்வந்தார்களா? அவர்கள் எங்கிருந்தனர்? பொறுப்பேற்க முடியாது என்று பின்வாங்கினார்கள். இன்று நாட்டில் அனைத்தும் இருக்கின்றது. பொருளாதாரம் முன்னேற ஆரம்பித்துள்ளது. மக்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர், விவசாயம் செய்கின்றனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முயற்சி, மன்னாரில் ஜனாதிபதி ரணில் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முயற்சி செய்வேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
உதயன் பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக, ரணிலும் அனுரவும் அரசியலில் தேனிலவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. சஜித் சாடல் என்ற தலைப்பு காணப்படுகின்றது. தற்போது ரணிலும் அனுரவும் திருமண விருந்தில் கலந்து கொண்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கட்சி பேதங்களின்றி அனைவருக்கும் பாதுகாப்பு, ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் கட்சி பேதங்களின்றி மனித நேயத்தின் அடிப்படையில் அனைவரையும் பாதுகாப்போம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள 25 நிர்வாக மாவட்டங்களை மையப்படுத்தி ஜனாதிபதி அபிவிருத்தி செயலணி ஒன்றை உருவாக்குவோம். அதனூடாக அனைத்து நிர்வாக மாவட்டங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிப்போம் என்று கூறியுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சமுத்திர தீர்த்தத்தில் நீராடியவர் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் நீராடிய குடும்பத் தலைவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அம்பன் குடத்தனையை சேர்ந்த கந்தசுவாமி வினோகரன் என்பவரை உயிரிழந்துள்ளார். வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்தம் நேற்று இடம்பெற்றது. மாயப்பெருமானின் தீர்த்தம் ஆடியதன் பின்னர் கடலில் குளித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் நீரில் மூழ்கிய நிலையில் அவசரமான ஆம்புலன்ஸ் ஊடாக பருத்தித்துறை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வள்ளிபுரம் சென்ற வாகனம் விபத்து, 15 பேர் காயம். வள்ளிபுரம் ஆழ்வார் ஆலயம் நோக்கி பயணித்த மகேந்திரா வாகனம் விபத்துக்குள்ளானதில் பேர் காயமடைந்துள்ளனர். கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை வீதி பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சஜித்துக்கு ஏன் ஆதரவு மாணவர் ஒன்றியம் கேள்வி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கை தமிழரசு கட்சி எந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியது என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கேள்வி என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக புலமை பரிசில் வினாத்தாள் கசிவு, அதிபர் உட்பட 6 ஆசிரியர்கள் கைது. அனுராதபுரத்தில் புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களை தொலைபேசியில் பகிர்ந்த அதிபர் உட்பட 6 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக சார்ல்ஸ் எம்பியை சந்தித்தார் ரணில் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் வீடு தேடி சென்று நேற்று நேரில் சந்தித்துள்ளார். மன்னாரில் நேற்று நடைபெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் ஜனாதிபதி கலந்து கொண்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இவை அனைத்தும் இடம்பெற்றுள்ளன.
அடுத்த செய்தியாக மருத்துவர்கள் இன்று ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று காலை 8 மணி தொடக்கம் நாளை காலை 8 மணி வரையில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக நாகதம்பிரான் ஆலய கப்பல் திருவிழா இன்று என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க நாகர்கோவில் பூர்வீக நாகதம்பிரான் ஆலய கப்பல் திருவிழா இன்று புதன்கிழமை இடம்பெற உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக புலமை பரிசை பரீட்சை வினாத்தாள்கள் கசிவு வினாக்கள் நீக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நிறைவடைந்த தரம் 5 புலமை பரிசை பரீட்சை வினைத்தாளில் முதலாவது பகுதியிலிருந்து 3 வினாக்களை நீக்குவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டையில் நேற்று நமக்காக நாம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடும் ப. அரியநேத்திரனுக்கு ஆதரவாக தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை கிளையில் ஏற்பாடு. மூளாய் வேரம் பகுதியில் உள்ள அக்கினி வைரவர் கோயில் முற்றலில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கு நமக்காக நாம் எனும் தொழிற்பொருளில் பொதுக்கூட்டம் இடம்பெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பணத்தை பெற்றுக்கொண்டே எம்மில் சிலர் சஜித்துக்கு ஆதரவு, பொது வேட்பாளரை ஆதரித்த கூட்டத்தில் முன்னாள் எம்பி சரவணபவன் காட்டம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தாருங்கள் என எம்மில் பலர் பணத்தை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களிடம் வந்து கெஞ்சுகின்றனர். நான் என்னை அடிப்படையில் அவரை ஆதரிக்க முடியாது. இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இ. சரவணபவன் வட்டுக்கோட்டையில் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது வாக்களிப்பது எப்படி என்று 5 நிமிடம் எனும் கதையுங்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் இன்று 18ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் முற்று பெறுகின்றன. இனி வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் மட்டுமே உண்டு. ஆம், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தத்தம் கருத்துக்களை, பிரச்சாரங்களை, தேர்தல் விஞ்ஞாபனங்களை வாக்காளர் பெருமக்களிடம் முன்வைத்து நான் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றால் எவற்றை அமல்படுத்துவேன் என்பதை துலாம்பரப்படுத்தியுள்ளனர். இந்த விளம்பரங்கள் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் முற்று பெற்றுவிடும். அதன் பின்னர் யாருக்கு வாக்களிப்பதென்பதை தீர்மானிக்கின்ற பொறுப்பு ஸ்ரீமான் பொது ஜனங்களுக்கு உரியதாகிவிடும். இங்குதான் ஒரு விடயத்தை நாம் கூறியாக வேண்டும். அதாவது எவ்வளவுதான் தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்தாலும் அந்த பிரச்சார கூட்டங்களுக்கு தாமாக வந்த மக்கள் தொகை மிக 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 சொற்பம் எனலாம். இதை நாம் கூறும்போது அப்படியானால் தென்பகுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் இருந்த மக்கள் யார் என்று கேட்கும் போதுதான் எல்லாம் ஏற்றி இறக்கிய சனங்கள் என்ற உண்மை தெரிய வரும். பரவாயில்லை, தரிகட்ட அரசியல் கலாச்சாரம் நடைமுறைக்கு வந்துவிட்ட பின்னர் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்ட மக்கள் தொகை கணிசமாக குறைந்துவிட்டமை உண்மையே தவிர தேர்தல் பிரச்சாரங்களில் முன்வைக்கப்படுகின்றவற்றை அமல்படுத்துவது நடைபெறாத காரணத்தால் எமது மக்கள் அரசியலை வெறுக்கின்றனர் என்பதே வலம்புரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது. கணிக்க முடியாத முடிவுகள் என்ற தலைப்பின் ஊடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பார்த்தோமானால் நாட்டில் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்று நள்ளிரவுடன் பரப்புரைக்கான அவகாசம் முடியும் நிலையில் வேட்பாளர்கள் தங்கள் இறுதிக்கட்ட பரப்புரைகளில் தீவிரமாக இறங்குகின்றனர். கடந்த கால தேர்தல்கள் விடவும் இம்முறை வித்தியாசமான களச்சூழல் நிலவுகின்றதால் யார் அதிகாரத்துக்கு வரப்போகின்றார்கள் என்பது கணிக்க முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. அதிலும் வாக்கு கணக்கெடுக்கும் இரண்டாம் கட்டத்துக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதால் இம்முறை தேர்தல் களத்தில் முன்னப்போது இல்லாத பரபரப்பு தோன்றியிருக்கின்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் இன்றைய உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது பெரியார் நினைவிடத்தில் நடிகர் விஜய் மரியாதை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சென்னையில் உள்ள பெரியார் நினைவிடத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நேற்று செவ்வாய்க்கிழமை மரியாதை செலுத்தினார். தந்தை பெரியாரின் பிறந்த நாளையொட்டி நேற்று காலை அறிக்கை வெளியிட்டிருந்த விஜய் பெரியார் திடலுக்கு நேரில் சென்று அவரின் நினைவிடத்தில் வைக்கப்பட்டுள்ள படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய பிறகு முதல் முறையாக அரசியல் நிகழ்வில் விஜய் கலந்து கொண்டுள்ளார். விஜயுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் பெரியார் படத்துக்கு மரியாதை செலுத்தினர். முன்னதாக நேற்று காலை பெரியார் பிறந்த நாளையொட்டி அறிக்கை வெளியிட்ட நடிகர் விஜய் சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதி ஏற்போம் என தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான தமிழ் மிரரில் இ பேப்பரை பற்றி பார்த்தோம்னா அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. தேர்தல் பிரச்சார பணிகள் நள்ளிரவுடன் தடை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் புதன்கிழமை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது மிரட்டும் நிபா வைரஸ், மூடப்படும் பாடசாலைகள், பொதுக்கூட்டங்களுக்கு தடை, முகக்கவசம் கட்டாயம். இந்தியா கேரளாவில் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதித்த இரண்டாவது நபர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரளா மலப்புரத்தில் 23 வயது மாணவர் அண்மையில் உயிரிழந்த நிலையில் அவருக்கு நிபா வைரஸ் உறுதியானது என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் நிபா வைரஸால் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து வைரஸ் பரவாமல் தடுக்க மாநில அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பள்ளிகள், கல்லூரிகள், அங்கன்வாடிகள் மற்றும் திரையரங்குகள் மூட உத்தரவு விடப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டங்களுக்கும் நடத்த தடை விதிக்கப்பட்டது. பொதுமக்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கூட்டமைப்பில் இருவர் ரணிலுக்கு ஆதரவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்களாக சசிகலா, ரவிராஜ் மற்றும் கலை அமுதன், சேனாதிராஜா ஆகியோர் யாழ் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை செவ்வாய்க்கிழமை சந்தித்து வடமாகாண அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினர் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது ரயில் விபத்துகளால் இதுவரை 748 பேர் உயிரிழப்பு. இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் இடம்பெற்ற ரயில் விபத்துகளால் இதுவரை 748 பேர் உயிரிழந்துள்ளனர் என இந்திய ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் விதமாக ரயில்வே திணைக்களம் குறித்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த அறிக்கையின் கடந்த 2023ஆம் ஆண்டு தொடக்கம் தற்போது வரை நாடு முழுவதும் 40 ரயில் விபத்துகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் 318 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிகரிக்கும் விபத்துகளுக்கு ரயில்வே பணியிடங்கள் நிரப்பப்படாமல் வெற்றிடமாக உள்ளதே காரணம் எனவும் அரசு வந்தே பாரத சொகுசு ரயில்களை அதிகரிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல் ரயில்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் எனவும் சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழ் மிரர் பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக காணப்படுகின்றது. வேட்பாளர் அனுரகுமாரவை பதற்றமடைய வைத்த புறா என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை புறா ஒன்றின் மூலம் பதட்டமடைய காரணமாக இருவர் எச்சரிக்கை செய்யப்பட்டதாக சம்மாந்துறை போலீசாரால் விடுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த உலக செய்தியாக உணவுப் பொருட்களில் அதிகப்படியான ரசாயனங்கள். உலகளவில் உணவு உற்பத்தி பதப்படுத்தல் மற்றும் களஞ்சியப்படுத்தலின் போது அதிகப்படியான ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து ஆய்வு நிறுவனம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் 3600க்கும் மேற்பட்ட ரசாயனங்கள் மனித உடலில் கலப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ரசாயனங்கள் பாரியளவிலான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக GMOAயின் இன்று வேலை நிறுத்தம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகிறது. அதன் விரிவான செய்தியாக நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து புதன்கிழமை தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. புதன்கிழமை காலை 8 மணிக்கு வேலை நிறுத்தம் தொடங்க உள்ளதாகவும் இதனால் மருத்துவ சிகிச்சை வழங்குவதில் இடையூறு ஏற்படும் என்று அவர் கூறினார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இயற்கை எரிவாயு குழாயில் வெடிப்பு, கொழுந்து விட்டெறிந்த தீ என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் ஹவுஸ்டன் என்ற பகுதியில் மக்கள் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்டிருந்த இயற்கை எரிவாயு குழாய் திடீரென வெடித்துள்ளது. இதன் காரணமாக வெடிப்பு ஏற்பட்ட இடத்தில் தீப்பற்றி எரிந்தது. வானுயரத்துக்கு தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் பாதுகாப்பு காரணத்திற்காக அப்பகுதி மக்கள் அவசர கதியில் வெளியேற்றப்பட்டனர். மின்சாரமும் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டது. தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வாகனத்தில் வந்த வீரர்களும் தீயின் அதிகளவு வெப்பம் காரணமாக சிரமப்பட்டனர். இருப்பினும் ஒரு மணி நேர போராட்டத்திற்குள் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. எரிவாயு குழாய் சரி செய்யும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வெடிப்பு காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பசையை போலீசாரின் மீது கொட்டிவிட்டு ஓட்டம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் சார்பாக பன்னல எலபடகம பிரதேசத்தில் சட்டவிரோதமாக சுவரொட்டிகளை ஓட்டிக் கொண்டிருந்த ஜனாதிபதி வேட்பாளரின் எலபடகம பிரதேசத்தை சேர்ந்த ஆதரவாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பன்னல போலீசார் தெரிவித்தனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஈரானுக்கு எதிரான தடைகளை விரிவுபடுத்திய கனடா என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பயங்கரவாதம் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்காக ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விரிவுபடுத்துவதாக கனேடிய அரசாங்கம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் ஈரானில் சிரேஷ்ட அரசாங்க அதிகாரியாக பணியாற்றிய எவரும் கனடாவிற்குள் நுழைவதை இந்த புதிய உத்தரவு தடுக்கின்றது என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
அடுத்த செய்தியாக விமானப்படை விளக்கம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை பயன்படுத்துவது குறித்து இலங்கை விமானப்படை விளக்கம் அளித்தது ஊடக அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் அச்சுறுத்தி ஊடகங்கள் வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பில் விமானப்படையினரால் அவதானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரங்களின் போது அவர்களுக்கு தேவையான விமான போக்குவரத்து வசதிகள் உத்தியோகபூர்வ நடைமுறைகளுக்கு இணங்க கட்டட அடிப்படையில் நிலையான இயக்க நடைமுறைகளின்படி செய்யப்பட்டுள்ளதாக விமானப்படை வலியுறுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அணு ஆயுத ரகசியங்களை ஈரானுக்கு வழங்கியதா ரஷ்யா, அமெரிக்கா பிரிட்டன் அச்சம் என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக உக்ரைனுக்கு எதிரான போருக்கு ஆயுதங்களை வழங்கிய ஈரானுக்கு நன்றி கடனாக ரஷ்யா அணு ஆயுத ரகசியங்களை வழங்கி இருக்கலாம் என அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் அச்சம் தெரிவித்துள்ளன. சர்வதேச தடைகள் காரணமாக கடந்த 2015ஆம் ஆண்டு அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்வதை நிறுத்த அமெரிக்காவுடன் ஈரான் ஒப்பந்தம் போட்டது. ஆனால் 2018ஆம் ஆண்டு ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. இதன் பிறகு அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் ஈரான் மும்முரம் காட்டி வருகிறது. இதற்கு தேவையான யுரேனியத்தை சேமித்து வைத்துள்ளது. இதன் மூலம் அணு ஆயுதங்களை ஈரான் தயாரிக்க முடியும் என மேற்கத்திய நாடுகள் கவலை கொண்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வினாத்தாளை பகிர்ந்த அறுவர் கைது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சையின் முதல் வினாத்தாளையில் கையடக்க தொலைபேசி மூலம் பகிர்ந்ததாக கூறப்படும் அனுராதபுரத்தில் உள்ள பரீட்சை நிலையம் ஒன்றில் உள்ள பாடசாலை அதிபர் உட்பட 6 ஆசிரியர்கள் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக தம்பியை சுட்டுக் கொன்ற அண்ணன் கைது, சம்மாந்துறையில் சம்பவம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக வீடொன்றில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளம் குடும்பஸ்தர் மரணமடைந்த சம்பவம் ஒன்று சம்மாந்துறை போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒரு பிள்ளையின் தந்தையான ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக முறைப்பாடு செய்யுங்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தேர்தல் விதிமுறைகள் மீறல் மற்றும் மோதல்கள் குறித்து முறைப்பாடுகள் செய்ய விசேட தொலைபேசி இலக்கங்கள் தேர்தல் சிக்கல் தீர்க்கும் பிரிவு அறிமுகப்படுத்தியுள்ள என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த உலக செய்தியாக இடம்பெற்றிருப்பது உலகின் வயதான பூனை இங்கிலாந்தில் உயிரிழந்தது. உலகின் மிக வயதான பூனை என அறியப்பட்ட இங்கிலாந்தைச் சேர்ந்த ரோசி என்ற பூனை நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளது. கடந்த ஜூன் 1ஆம் தேதி ரோசி தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடியது. அத்துடன் உலகின் மிக வயதான பூனை என்ற பெருமையோடு வலம் வந்தது. 1991 பிறந்த ரோசி வயது மூப்பு காரணமாக இங்கிலாந்தில் உள்ள நோர்விச் நகரில் உள்ள அவரது உரிமையாளரின் வீட்டில் உயிரிழந்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அத்துடன் பழங்குடி குழுக்களிடையே பப்புவா நியூ கினியாவில் மோதல், இதுவரை 30 பேர் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக ஓர் செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக பப்புவா நியூ கினியாவில் சர்ச்சைக்குரிய தங்கச் சுரங்கம் ஒன்று தொடர்பாக 2 பழங்குடி குழுக்களுக்கு இடையே இடம்பெற்ற மோதலில் இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் உலக செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லட்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.